வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். கள்ளக்குறிச்சி பிரச்சனை என்ன முடிஞ்ச வாடாவும் தெரியல. ஆளுங்கட்சி ஒரே தவிச்சிட்டு கிடக்காங்க, என்னடா சொல்றதுன்னு. ஆளுங்கட்சி தரப்புல இருந்து முதலமைச்சர் ஏன் போகலை அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க ஊராங்கிறாங்க. ஆளுங்கட்சி தரப்புல இருந்து எஸ்ஆர் பாரதி சாக போகிற ஆளை போய் பேட்டி கொடுக்க சொல்லிட்டு இருக்கேன். நல்ல ஆளை வச்சு பேட்டி கொடுங்க. அரசு தரப்புல ஆளே இல்லையா, பேச்சே வரல. எஸ்ஆர் பாரதிக்கு வயசு 90. இவங்க பூரா ஆய்வுன்னு மல்லு கட்டுறாங்க, வேட்டியை கட்டிக்கிட்டு 40 வயசுக்காரன் 50 வயசுக்காரன். நீ சாக போற ஆளை வச்சுக்கிட்டு நீ பேட்டி கொடுக்குற. இப்படிதான் லட்சணம். ஸ்டாலின் கொஞ்சம் கட்சி கொஞ்சம் நல்லா பாரியா, என்ன ஆளை உங்களை கவித்து விட்டு போயிடுவாங்க. ஆர்எஸ் பாரதி என்ன அவருக்கு ஆளே இல்லையா, உங்கள்கிட்ட பேச்சே வரமாட்டேங்குது, பேசினாலும் புரிய மாட்டேங்குது நாட்டு மக்களுக்கு. அவர் போய் பாப்பாரு பாப்பாருன்னு சொல்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆயிருது, தள்ளி விட்டு போய்கிட்டே இருப்பேன் எல்லாரும். அது மாதிரி உங்களே தள்ளி விட்டுருவாங்க. ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். நல்ல ஆளை வச்சு பேட்டி கொடுக்க சொல்லி அரசு தரப்புல இருந்தோ திமுக தரப்புல இருந்தோ கருத்து சரியான ஆளை வச்சு பேச சொல்லுங்க. ஆளே இல்லையா, பேசி ஆட்சிக்கு வந்த கட்சிக்கு அவ்வளவுதானா, பேசுறதுக்கே ஆளே கிடையாதா, பஞ்சமாயி போச்சா? ஆமா, எத்தனை நாளைக்கு நீங்களும் பொய்ய பொய்ய பேசுறது? அது இருக்கட்டும், ரைட்டு. இந்த விஷயத்துக்கு வருவோம். நம்ம முதலமைச்சர் ஏன் வரல அப்படின்னு எதிர்கட்சிக்காரன் கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதுக்கு பதில் சரியான பதில் போய் பாப்பாரு வைப்பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதிமுக தரப்புல இருந்து கண்டன கூட்டம் போட்டிருக்காங்க. எல்லா ஊர்லயும் போட்டிருக்காங்க. மாவட்ட தமிழ்நாடு முழுக்க போட்டாங்க. பிஜேபி காரங்க 22ஆம் தேதி போட்டாங்க. இவர் இன்னைக்கு போட்டார். கவர்னரை நாளைக்கு போய் சந்திக்க போறாங்களாம். ஆறு எதிர்கட்சி தலைவருங்கிற அடிப்படையில் எம்எல்ஏக்கள் பூரா போய் 65 75 எம்எல்ஏ போய் கவர்னரை சந்திச்சு, பாத்தீங்களா பாத்தீங்களா இந்த மாதிரி சாராயத்தை கண்டுக்கிறாங்க, 100 பேருக்கு 80 பேர் செத்து போனாங்க, இத்தனை சீரியஸாக இருக்காங்க, அரசாங்கத்துக்கு ஒரு ரூபா நட்டம், இதெல்லாம் கவனிச்சிருந்தா இத்தனை சட்ட ஒழுங்கு பிரச்சனை நல்லா இருந்திருக்கும், அது இருக்கும் இது இருக்குன்னு நிறையா சொல்ல போறாங்களாம் கம்ப்ளைண்ட். நான் என்ன சொல்ல வரீங்க, இதில் கவர்னர் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? நான் உதாரணம் கேட்குறேன், கவர்னர் இதில் என்ன செய்ய முடியும்? விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, அது ரைட்டு. சிபிசிஐடி விசாரணை தமிழ்நாடு சர்க்கார் நடந்துகிட்டு இருக்கு. இதுல சிபிஐ விசாரணை தமிழ்நாடு சர்க்கார் உத்தரவு அனுமதி கொடுத்தாத்தே சிபிஐ விசாரணை வரலாம். இது எல்லா இடத்துக்கும் உள்ளதுதான். இது ஒன்று புதுசாக ஒன்றும் ஸ்டாலின் ஒன்றும் போடல, எல்லா ஊர்லேயும் உள்ளது, எல்லா மாநிலத்துக்கும் உள்ளது. அந்த மாநிலம் அங்கீகரிச்சா மட்டும்தான் சிபிஐ வரணும். எங்களால் முடியலை, எங்களால் விசாரிக்க முடியலை, துப்பு கிடைக்கல, எங்களால் மேற்கொண்டு போலீஸ் விசாரணையிலையும் சிபிசிஐடி விசாரணை மேற்கொண்டு எந்த முன்னேற்றமே இந்த வழக்கில் தென்படலை, அதனால நீங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டா மட்டும்தான் சிபிஐ வர முடியும். சும்மா நோக்கப்பட்டு திருத்துன்னு வந்தவனே சிபிஐ எல்லாம் இறங்க முடியாதப்பா, யாரா இருந்தாலும். இது வந்து அரசியல், நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க. நான் பொதுவாக பேசுறேன். நான் ஸ்டாலினுக்கு ஆதரவெல்லாம் எனக்கு கிடையாது. நான் ஸ்டாலினை முட்டியா தாங்க போறேன், அதெல்லாம் எனக்கு தேவையும் இல்லை. யாரையும் தாங்கணுங்கிற தேவையில்லை, யாரையும் வந்து கைவிடணுங்கிற நமக்கு அவசியம் இல்லை. பொதுவாக சொல்றேன் நான். பொதுவாக அரசியல சூழ்நிலை பார்க்கும்போது ஒரு சம்பவம் நடந்து போச்சு, இதுக்கு நீங்க கவர்னரை பார்த்து என்ன பண்ணிடுவீங்க? ஆட்சி கலைச்சு முடியுங்களோ? ஆட்சி எப்படி கலைக்க முடியும்? ஆட்சியெல்லாம் கலைக்க முடியாது, அது சாத்தியமே இல்லை. நீ வேணா சும்மா நாச்சுக்கு கெட்ட வேற மேலும் மேலும் வேணா உருவாக்கலாம். அதுக்கு என்ன பண்றது? குடிச்சேன் செத்தேன், அவன் குடிச்சவனுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்தாச்சு, அவன் குடும்பத்து வாயை அடைச்சாச்சு. உங்க வாயை என்ன 10 நாள் கழிச்சு எத்தனை கத்துவியா, எத்தனை நாயா கத்துவியா? இவ்வளவு பேசுறீங்கல்ல, தேர்தலை நிப்பாட்டியன்னு ஏன் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க யாருமே? விக்கிரவாண்டி தேர்தலை ஏன் நிப்பாட்ட முடியும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? எனக்கு விளக்கம் தெரியணுமே.
ஆய்வுன்னு போய் என்னமோ என்னமோ நடக்காது நடந்த மாதிரி உலகம் தான் 4 பேர் சாவே 4 பேர் பரப்பாயா. இது என்ன, குடிக்கக்கூடாது, கள்ளச்சாராயம் காய்ச்சக்கூடாது, அரசாங்கம் தடுக்கணும். அரசாங்கத்தை மீறி சில காரியம் நடந்துக்கிட்டு தானே இருக்கு. உங்க ஆட்சியில் நடக்கலையா? எம்ஜிஆர் ஆட்சியில் நடக்கலையா? காமராஜர் ஆட்சியில் நடக்கலையா? காந்தியே கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியலையா? நீங்க எல்லாம் காத்துக்கா மழைக்காயா? ஏய், காந்தியே பட்டினியா கிடந்ததுனால கோமணத்தை கட்டிட்டு வீடு வீடா போய் குடிக்காதீரா குடிக்காடா குடிக்காதீங்கன்னு சொல்லி கடைசியில அந்த மனுஷன் செத்ததே மிச்சம். நீங்க எல்லாம் காத்துக்கா மழைக்கா? நீங்க எல்லாம் எந்த மட்டுக்கு? அதானே சரி முடியாதுன்னு. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியாது, கள்ளு கடை வராது, பிராந்தி கடை மூட முடியாது. நீங்க எல்லாம் வெட்டி பேச்சு பேசிக்கிட்டீங்களா? வீணான அரசியல்வாதி ஐயா. வெட்டியில மக்களை போட்டு குழப்பக்கூடிய ஆள் நீங்க. காந்திக்கு மேலே நீங்க எல்லாம் பெரிய கிழிச்சு போக எண்டா எனக்கு தெரியாது. நீங்க ஒண்ணுத்துக்கு லாயக்கு போட மாட்டியா? கடைசியில நீங்க வந்தா கூட 6000 கடையை திறப்பீங்க. இதுக்கு தான் திட்டம் வைக்கிறீங்க வழிக்கு. நான் வந்து அடைப்பி நான் இந்த ஒண்ணும் தெரியாத பயமக்கள்கிட்ட பேசி விட்டு இதையா உன்னை சுத்தி அடிச்சு பண்ணலாம். விக்கிரவாண்டி தேர்தலில் ஏன் நீங்க புறக்கணிக்க மாட்டேங்கிறீங்க? என்ன காரணம்? ஆளுங்கட்சியும் புறக்கணிக்க மாட்டேங்கிறேன், எதிர்கட்சியும் பேச மாட்டேங்கிறேன், சீமை ஆய்வும் பேச விக்கிரவாண்டி தேர்தல் நிப்பாட்ட வேண்டிய 100 பேர் செத்துருக்காங்க இல்லையா? அதுக்கு ஒரு அனுதாபத்தை நிப்பாட்டு, அதுக்கு ஒரு நிப்பாட்டியா? 50 பேர் செத்துருக்கேன், 100 பேர் சாக போற தருவாயில இருக்கான் இல்லையா? இல்ல செத்தறிச்சே என் கருத்து. அதை என்னத்தையா வந்து என்ன பண்ண, கண்ணு தெரியுங்கிறேன், காது தெரியும், கிட்னி போச்சுங்கிறேன். 100 பேரே வச்சுக்கிறோமியா கணக்குல. என்ன இப்ப 60 ஆகி போச்சு, 100 ஆயிட்டு போகுது. என்ன இது சாவோட சாவ கணக்குல இருக்கீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? ஏன் அதை செய்ய மாட்டேங்கிறீங்க? என்ன காரணமியா? வட்டத்துக்குள்ள தேர்தல்லாம் மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறியா? ஓ, இறக்க மக்களுக்கு ஒரு அனுதாபமா? இங்க வாயா, எல்லாரும் பெரிய சம்பவம் நடந்து வச்சு தமிழ்நாட்டுல தேர்தலை சந்திக்க நாங்க விரும்பலையா? ஏன் நீ எதிர்கட்சிக்காரன் சொல்ல மாட்டேங்கிற? என்ன காரணம்? இதுவே சரியான சமயம் திமுகவை தோக்கடிக்கிறது. இவங்க அரசியல் பண்றாங்க, இதுக்குள்ள பூந்து எதிர்கட்சிக்காரன் போறான். இதுதான் சரியான டைம். பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, அண்ணா திமுக பேரு விக்கிரவாண்டி கள்ளக்குடி கள்ளச்சாராய பிரச்சனையில பேருக்கு ரொம்ப அதபாதால போச்சு திமுக பேரு. இந்த தேர்தலோட இதை வச்சா நம்ம பூந்தடிச்சு ஏதாவது ஓட்டை வாங்கி அழகா ஒரே அமுக்க அமைக்கி போடுவோம், பாட்டு அமைக்கி போட்டு நம்ம ஜெயிச்சு போடுவோம் அவங்க நினைக்கிறாங்க. அது சாத்தி எனக்கு பார்க்க நடக்காது, எனக்கு பார்க்க நடக்காது. ஆளுங்கட்சி தான் இங்க ஜெயிக்கும். நீங்க என்ன வேஷம் போட்டாலும் இங்க ஆளுங்கட்சி தான் ஜெயிக்கும். பார்க்கத்தான் ஒரு அப்புறம் பாப்பிய கள்ளக்குறிச்சி விஷயம் ஒண்ணு பிசு பிசு பத்திரிகையில போட போறேன். இது உள்ள இடைத்தேர்தலில் எந்த கட்சி எதிர்கட்சி ஜெயிச்சிருக்கு? ஆனா ஜெயிக்க முடியாது. தப்பாவோ ரைட்டோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. அது வேற. இதுக்காக நான் நிப்பாட்டுங்கன்னு சொல்றேன். பெரிய சம்பவம் நடந்து போச்சு, நாடு ஒரு மாதிரியா இருக்கு, நிலைமை நாட்டுல நிலைமை சரியில்லை. பூரா பேர் அழுதுகிட்டு கிடக்காங்க, ஒரு மாவட்டமே அழுது கிடக்கு, நாடு முழுவதும் பெரிய தம்பிச்சு போய் மிரண்டு போய் கிடக்காங்க. என்னடா கள்ளச்சாராயத்தில் 100 பேர் 50 பேர் செத்து போனான்னு மிரண்டு போய் கிடக்க எல்லாரும். டிவியை திறந்தா இதே பார்த்து கவனமா இருக்கேன். இந்த நிலையில வச்சுக்கிட்டு நீங்க ஆள் ஆளுக்கு வேட்டியை ஏத்தி கட்டிக்கிட்டு நீங்க தேர்தலையா சந்திக்கிறீங்க? தேர்தலை இதெல்லாம் சரியில்லை பாத்துக்க.